இப்போ கைவல்யம் சொல்லுகின்ற விஷயங்களை பற்றி ஆராய போகிறோம். இந்த கைவல்ய நூல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோக சாதன நூல், அதாவது சமாதியை வற்புறுத்துகின்ற நூல்னு அர்த்தம். இந்த நூல் என்னென்ன வகையான எளிமையான நடைமுறைகள் நமக்கு கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அவர் சொல்கிறார் பாருங்க, சுவாமி என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். புக்கு வச்சிருக்கீங்களா? ம். சுவாமி vallalar அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, விசாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி அழுத்தமாக சொல்கிறார். ஏன்னா முதல் நிலை ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது நிலையான சத்விசாரத்தை ரொம்ப அழுத்தமாக சொல்கிறார். முதல் நிலை பரோபகாரம், ரெண்டாவது சத்விசாரம். பரோபகாரங்கிறது உயிர்களுக்கு உயிர்கள் செய்கின்றது, அது முதல் நிலை ஜீவகாருண்யம். ரெண்டாவது சத்விசாரம், தன்னை பற்றி, தனக்கு ஆதாரமான அறிவை பற்றி, அதை கொடுத்த ஆண்டவனை பற்றி, அது இயற்கையில் நம்மோடு உறவாடுகின்ற விடயங்களை பற்றி, இவைகளை பகுத்து ஆய்ந்து நாம் யார், நமக்கான செய்கை என்ன, நமக்கு இயற்கை இட்டிருக்கிற கட்டளை என்ன, நாம் இந்த சரீரம் எடுத்து வந்ததற்கான அடிப்படை தேவை என்ன, இந்த சரீரத்திலிருந்து எப்படி மீள்வது, இது போல கேள்விகளுக்கெல்லாம் பதில் எப்படி இருக்குங்கிறதுக்கு சத்விசாரம். சத்து அப்படின்னா இந்த ஜீவன், உயிர், அது கடவுள் தன்மை வாய்ந்தது. சத்து விசாரம். விசாரம் என்றால் விளக்கமாக புரிதலுக்கு உட்படுத்தி கொண்டு உள்ளே இருக்கின்ற ஜீவனானது எது, அது என்ன பண்ணுது, நாம் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது, அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் சத்து விசாரம்னு பேர். அந்த சத்விசாரத்தை பற்றி இந்த நூல் கொஞ்சம் எலாபரேட்டாக நல்ல விரிவாக்கமாக அதிகப்படியான விளக்கத்தோடு சொல்லுது, மிக எளிமையான நடையில் சொல்லுது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரும்பாலானவர்களுடைய யோக சாதனை மெய்ஞான வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னா, ஏதோ வாழ்க்கையில் நாம் பிறந்தாச்சு, நமக்கான தேவை ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ஆண்டவனை நினச்சிட்டு அதுக்குள்ளே ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது மாற்று வழி தேடிக்கலாம். அந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா மெய்ஞானம் சித்திக்கிறது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வெளியில் எங்கே வேணால் போய் பாருங்கள், எங்கே போனாலும் உங்களை உணர்ச்சி வசப்படுத்தி மெய்ஞானம்ங்கிற பேரில் உணர்ச்சி வசப்படுத்துவாங்க.
ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க, அதை ரொம்ப அப்படியே நீங்கள் மெய் மறந்து நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி கொண்டு போவாங்க. இதெல்லாம் வந்து பயனற்றதாக தான் இருக்கும். வள்ளல் பெருமான் அவர்கள் பெரிய பெரிய ஞானிகள்லாம் சொல்கிறது என்னன்னா, ஆச்சரியங்களை கண்டு அதிசயத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு அங்கங்கே ஸ்டன் ஆகி நிற்காதீங்க. ஒன்று, எதையும் அறிவு ரீதியாக சிந்திக்கணும், அறிவார்ந்து சிந்திக்கணும், அனுபவம் பெற முயற்சி எடுக்கணும். அறிவின் வழியில் நடந்தீங்க அப்படின்னா ஆத்ம ஞானம் கிட்டும். இல்லை அப்படின்னா உணர்ச்சி ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா சும்மா கொஞ்ச நாள் நானும் பழமொழி ஒன்று இருக்குது, எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனார்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அவங்க வீட்டுக்காரர் கச்சேரிக்கு தான் போனார், பாடுறாரா? இல்லை. பஜனை அடித்தாரா? அது இல்லை. மேலே ஏறி மிருதங்கம் தட்டினாரா? அது இல்லை. எங்கே போனார்? கச்சேரிக்கு போனார், அவ்வளோதான். சொல்லும்போது கேட்கும்போது எப்படி இருக்கும்? ஓ, உங்கள் வீட்டுக்காரர் பாடுகிறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கச்சேரிக்கு போனது என்ன, வேடிக்கை பார்க்க போனார். அது மாதிரி தான் மெஞ்ஞானங்கிறது. நீங்கள் வேடிக்கை பார்க்க போகிறீங்களா, இல்லை அதற்கான சூழலை மாற்றி தனக்கான ஆத்ம ஞானத்தை தேடிக்க போகிறீங்களாங்கிறதுல தான் உங்களுடைய முழு முதல் கடமையே இருக்குது. அதனால் மற்றவர்கள் நிறைய நடக்குது, நிறைய நடக்குது, நிறைய பார்த்தாச்சு, யூடியூப்லேயும் பார்க்குறோம். இன்றைக்கி கூட நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரணமாக ஆறு ஆதாரங்களை திறப்பது எப்படின்னு அடிச்சிங்கன்னா போதும், ஒருத்த ஒருத்தனும் திறந்து வச்சுருக்கான் கதவை. உங்களுக்கு ஆதாரம்லாம் திறக்க மாட்டான், அவன் ஆதாரத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் திறந்து வச்சுருக்கிறான். போனீங்க அப்படின்னா என்ன ஃபிசியோதெரப்பி, என்ன அதுக்கப்புறம் சவுண்டோ தெரப்பி, வாட்டர் தெரப்பி, இன்னும் கொஞ்சம் ஆனால் குவார்ட்டர் தெரப்பி, எல்லா தெரப்பியும் இருக்குது. போய் அடிச்சிங்கன்னா நிறைய வரும். அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த பழைய பாட்டு ஒன்று இருக்கும், நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. பெரியவங்க சொல்கிறாங்க, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டின்னு நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னா, நந்தவனம் அப்படிங்கிறது பெண்களுடைய கருப்பையை பார்த்தீங்க அப்படின்னா அழகா இந்த புல்லு பூத்துருக்கிற மாதிரி அருமையாக இருக்கும். அந்த கருப்பை பூ மலர்ந்த மாதிரி இருக்கும். அது நந்தவனம் போல ஒரு இடம். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. இது நீங்கள் ஆன்மீகமாக எடுத்துக்கலாம், இல்லை சாதாரணமாகவும் எடுத்துக்கலாம். அவன் நாலு ஆறு மாதம், நாலு ஆறு எவ்வளோ ஆகுது? பத்து மாதம், சரிங்களா? நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. குயவன்னா யாரு தெரியுமா? இங்கே குயவன் என்றால் ஆண்டவன் தான் அர்த்தம். அவரை வேண்டி என்ன பண்ணாராம், ஒரு வா கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. தோண்டிங்கிறது தண்ணி மொள்ளக்கூடிய ஒரு பொருள். தோண்டினா ஆமாம், தண்ணி மொள்ளலாம், தண்ணி வச்சுக்கலாம், பழரசங்கள் ஊற்றி வைக்கிறதுக்கு அப்போ பயன்படுத்தப்பட்ட தோண்டின்னு பேர். அவ்வளோதான் இருக்கும்.
சரிங்களா? அதை தலையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணானா, ம் உங்ககிட்ட ஒரு தோண்டி கொடுத்தா எப்படி எடுத்துகிட்டு போனோம்? ம் யோசிச்சு சொல்லுங்கள். உங்ககிட்ட ஒரு தோண்டி கொடுக்குறோம், அது நிறைய தண்ணி இருக்குது, இதை கோயில் வரைக்கும் எடுத்துகிட்டு போனா எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? பத்திரமா பிடிச்சி எடுத்துகிட்டு போகணும், இப்படி அணைச்சி எடுத்துகிட்டு போகணும், இடுப்பில் வச்சு எடுத்துகிட்டு போகணும். அப்படிதான் தலையில் வச்சுட்டு சன் சனக்கட சனக்க நக்கட சன் சனக்கடன்னு ஆட்டே போனீங்கன்னா தோண்டியில் தண்ணி இருக்குமா? தோண்டிலையும் தண்ணி இருக்காது. எங்கேயாவது கல்லு கில்லு ஏறிச்சுன்னா தோண்டியும் உடஞ்சிரும். அது மாதிரி உலகம் என்ற சழக்கில் காலை விட்டுக்கிட்டு அதீதமான ஆசை, அவலம், தேவையற்ற சிந்தனை, இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலான்னு போட்டு குழப்பிக்கணும், எதிர்காலத்துக்கு பிளான் போடுறதா நினச்சிக்கிட்டு தோண்டி இந்த உடலை விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் பெரியவங்களுடைய மூல கருத்து. சரிங்களா? அதனால் வெளியில் நிறைய விஷயங்கள் நடமாடுது. எப்படி நடமாடுது அப்படின்னா, ஒரு பழைய பழமொழி என்ன அப்படின்னா, நம்ம கவலை கவலைன்னு கோயிலுக்கு போனால் ஆமாம் அங்கே ஒன்று நின்று ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சுன்னு ஒரு பழமொழி. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, நாமே இந்த உலகம் சரியில்லை அது சரியில்லைன்னு கோயிலுக்கு போனால் சிவபெருமான் அங்கே என்ன பண்ணுறாராம், திருநடம் ஆடுகிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதை வந்து தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அங்கே ஒன்று அவுத்து போட்டுட்டு திம்மு திம்முன்னு ஆடுதும்பாங்க. அது யாருன்னா சிவபெருமான். அவர் எல்லாத்தையும் நிர்வாணப்படுத்திட்டு கடைசியில் எங்கே ஆடுவார்? கோயிலில் திருநடம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்போ நாம் இங்கேருந்து என்னன்னு போனோம்? கொடுமை கொடுமை. எது கொடுமை? உலகம் கொடுமை, பெற்ற பிறப்பு கொடுமை, பெற்ற பேர் கொடுமை, அப்படி இந்த உலகம் கொடுமைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே போகிறோம்? ஆண்டவன் திருவடிக்கு போனால் அந்த ஆள் அங்கே நின்று சும்மா நின்னாதான் நமக்கு. இப்போ நாம் ஒரு கவலையை சொல்ல போகிறோம், அங்கே போகிற இடத்துல அவர் சும்மா நின்று சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டால் பரவாயில்ல. அவர் பிரேக் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்து நம்மளை கேள்வியெல்லாம் கேட்டால் நமக்கு எம்மா கோவம் வரும்? வருமா வராதா? வரும்ல. அது மாதிரி அங்கே ஈஸ்வரன் என்ன பண்ணுறாராம், கோயிலில் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம அறிவு இருக்கு இல்லையா, நம்ம அறிவு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு பெரும் கொடுமைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இந்த ஜீவன்கிட்ட போனால் அந்த ஜீவன் இன்னைக்கோ நாளைக்கோன்னு தவிச்சிட்டு உட்காந்துருக்கும். அதனால் இருக்கிற காலகட்டம் இருக்கும் பொழுதே நல்ல முயற்சி எடுத்து நிறைய தியான முறைகளை சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்த முறைகளை கடைபிடிங்க. இதில் அசராத போராட்டம் இருக்கும். இப்போ இருக்கிற கால சூழலுக்கு தகுந்த மாதிரிலாம் உங்களுக்கு ரொம்ப எளிமையாலாம் கூட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. வெளியிலையும் பாருங்கள். நம்ம கம்பெனி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கம்பெனி. நம்ம கம்பெனியில் லாபம் இருக்குது, நஷ்டம் இல்லை. ஆனால் வெளியிலலாம் போனீங்கன்னா சீட்டு போட்டால் எடுத்துகிட்டு ஓடிடுவான். அதனால் நம்ம கம்பெனியில் டெபாசிட் பண்ணுங்கள். உங்களுடைய டெபாசிட்டை நாங்கள் பார்த்து சீர்தூக்கி நிறுத்தி யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ செய்கிறோம். சரிங்களா? அதனால் கவனம் வேணும். என்ன வேணும்? என்ன வேணும்? ஆமாம், எல்லாரும் கையை தட்டுங்க.
பரவாயில்ல, சொல்கிறத இதையாவது செய்கிறீங்களே, பரவாயில்ல. எதுக்கு தட்டுனீங்க? பரவாயில்ல, சொன்ன பேச்சை கேட்குற பிள்ளைங்களா இருக்கீங்க. சாதிக்கலான்னு நினைக்கும் போது தான் பசிக்குது, பசிச்சு சாப்பிட்டா தூக்கம் வருது. அல்ல அப்புறம் எப்படி? ம் சரிதான். இப்போது நீங்கள் நிறைய விஷயங்களை யூடியூப்பில் பாருங்க, பார்க்கணும். பார்க்கறது எப்படி பார்க்கணும்? கேள்வி சிந்தனையோடு பார்க்கணும். ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, இது இப்போ சாத்தியமா, செய்ய முடியுமா, செஞ்சால் பலன் கிடைக்குமா, இதெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை நாம் செய்ய முடியுமா, முதல்ல நம்ம செய்யலாமா? அப்படி ஒரு பயிற்சி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பயிற்சியில் வரக்கூடிய இடையூறெல்லாம் சொல்கிறாங்களா, அதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்களா, உடலை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்களா, இதை செய்யும் பொழுது இடையூறு வந்தால் இந்த இடையூறை எப்படி சரி பண்ணுறது, இதெல்லாம் சொல்கிறாங்களான்னு முழுசாக நல்லா பார்க்கணும். சரிங்களா? இப்படி கை நீட்டி இப்படி இருந்தீங்கன்னா அந்தரத்தில் போயிடும் அப்படின்னு பொசுக்குன்னு செஞ்சிங்கன்னா சில இடங்களில் விரல் போயிடும். அதனால் கவனம் தேவை, நிதானம் அதிகமாக இருக்கணும். அதனால் தவம் செய்கின்றவர்கள் வெளியில் நிறைய நூல்களை பற்றியும் யூடியூப்லேயும் நிறைய உங்களுக்கு சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் கவனிங்க. நீ எப்படி வேணா இருந்துக்கலாம், ஆனால் நீ நீ தியானத்தில் இருன்றாங்க. நீ என்ன வேணா செய், தியானத்தில் இருங்கிறாங்க. இதெல்லாம் உங்களை சும்மா சின்ன மீனை போட்டு, ஆமாம், நம்மால் விண்மீனை போட்டு ஓங்கிட்டு இருக்கிற மீனெல்லாம் சுரண்டிடுவான். அதனால் கவனம். உங்களை மறைமுகமாக இஎம்ஐ கட்ட வைக்கிறது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் அதை நிறைய பார்த்துருக்குறோம். நானே நாளை பரப்ப இருக்கிற இஎம்ஐ கட்டிட்டு தான் வந்திருக்கிறேன். அதனால் கவனமாக இருங்க, அசந்திங்க அவ்வளோதான். அதனால் dhyanam செய்கிறவங்க, dhyanam கடைபிடிக்கிறவங்க வீடியோவை நான் சொல்கிறத மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். ஒரு சில வார்த்தைகளில் சில விஷயங்களை கவனமாக இல்லாமல் விட்டுருவீங்க. கவனமாக வச்சு கேட்கும்போது வேறு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. பேசும்பொழுது இந்த கவனம் போயிடும். அதனால் நிதானத்தை அதிகப்படுத்திங்க. நல்ல கருத்துக்களை சொன்னால் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல விஷயங்களை கேட்டிங்கன்னா ஆமாம் இல்லை அப்படின்னு சிந்திங்க. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் பழைய களிமண் எடுத்து செவுத்துல அடித்தா ஒட்டிக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஒட்டிக்கின்னு கீழவும் விழாது, செவுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறாதீங்க. எனக்கு பயமா இருக்கு. வந்துருக்கிற ஆளுலாம் நிதானமாக தான் இருக்கிறீங்களா, இல்லை நிலை இல்லாமல் ஏதாவது தடுமாறிடுதா, பயமா இருக்கு திக்கு திக்குன்னு. ஏன்னா முன்னெல்லாம் சாமி ஒன்று பண்ணாருன்னா பிரச்சனை இல்லை, சாமி பண்ண என்னடா போச்சுடா போடா அப்படிம்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போல்லாம் உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நீ என்ன பண்ண, நீ என்ன சொன்ன, இவன் அப்படி ஆனான். நார்மலாக நம்ம நாம் ஒன்று சொல்ல நீங்களாம் அப்படி இரவானத்தை பார்த்துட்டு உக்காந்துட்டிங்கன்னு வச்சுங்க, வீட்டில் உள்ளவங்களாம் சொல்லிவிடுவாங்க, இந்த ஆள் வடலூர் போவாங்க, இந்த ஆள் கிறுக்கு பிடிச்சி இரவானத்தை பார்க்கறதுக்கு இந்த கிறுக்கம் தான் காரணம்னு என்ன கை காட்டுவாங்க. அதனால் dhyanam யோகம் தவம் பண்ணுறவங்க உடலால் மனத்தால் சிந்தனையால் நல்ல கவனம் வச்சு என்ன செய்கிறோம், எப்படி உட்காரணும், என்ன சொன்னார், இப்படி இருக்கும் பொழுது dhyanam பழகும் பொழுது திடீர்னு சத்தம் கேட்டால் தூக்கி போடும். அதெல்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் போகின்ற இடம் இருக்கு இல்லையா, அது அருள் நிறைந்த இடம். உங்களை மாதிரி ஆயிரம் ஆயிரம் உயிர்களை காக்கின்ற இடம். அங்கே உங்களை ஒன்றும் பண்ணிடாது. அதை போகும்போது எல்லாம் திருட போகிறவங்க மாதிரியே கேள்வி கேட்குறீங்க, ஏன் சாமி இது ஒன்றும் ஆயிடாதே அப்படின்னும் போது எனக்கு பக்குன்னு இருக்கு. என்ன அர்த்தம்னா, ஒருவேளை ராங் ரூட்ல போகிறதையும் போயிட்டு சாமி தான் சொல்லி கொடுத்தாரு, அதனால தான் நான் குறுக்கு வழியில் போனேன், இப்போ இப்படி ஆயிடுச்சுன்றாதீங்க. அதனால எங்கே போனாலும் ஒரு நிதானத்தோட கவனத்தோட போங்க. நீங்கள் கேட்கும் போதே எப்படி இருக்குன்னா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இது நார்மல் தானே அப்படிங்கிறீங்க. உட்காந்துருக்கிறேன், தவம் பண்ணுறேன் சாமி, இங்கே ஒரு ஒளி வருது, சரி இதற்கு முன்னாடி நமக்கு இந்த அனுபவம் இல்லையே, இப்போ புது மாதிரி ஒரு அனுபவம் வருது, நல்லா இருக்கேன்னு பார்க்காம, ஏன் சாமி இந்த ஒளி இப்படி இப்படி போகுது, இப்படியே போகுது, இது இங்கே போய் மறைஞ்சிடுது, சில நேரத்தில் நான் உட்காந்துருக்கிறதே தெரிய மாட்டேங்குதுங்கிறீங்க. அப்படிலாம் சொல்லும்போது நமக்கு லைட்டாக ஜர்க்கடிக்குது. ஏன்னா ஏதாவது உட்காருக்கும்போது அப்படியே இந்த ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி மூச்சை நல்லா இழு, இன்னும் நல்லா இழு, இன்னும் நல்லா இழும்பான், ஒரு லிமிட்டுக்கு மேலே நின்றுடும். அதுக்கு மாதிரி எதுவும் வீட்டில் உட்காந்துட்டு தீவிரப்படுத்துகிறேன்னு நினச்சிக்கிட்டு மூச்சு சுவாசத்தெல்லாம் ரொம்ப வெறி கொண்டுலாம் பார்க்கக்கூடாது. அழகாக உட்காந்து ஒரு குழந்தைய கையில் தூக்குனா எப்படி கொஞ்சுவீங்களோ அது போல இருக்கணும் dhyanam. dhyanam எப்படி இருக்கணும்? குழந்தையை கொஞ்சுவது போல இருக்கணும், சரிங்களா? குமரியை கொஞ்சுற மாதிரி இருக்கக்கூடாது. ஊந்து வாரி அடிச்சு புட்டிச்சு என்ன அப்படிலாம் கொஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அது உங்களை கொஞ்சிடும். அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது இருந்ததுன்னா தூக்கிட்டு வந்து உட்கார வைங்கன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அப்புறம் நான் தான் கீ கொடுத்து ஒரு மூணு மாசமா ரெண்டு மாசமா கழிச்சு கிளப்பணும் உங்களை. இதெல்லாம் பண்ணக்கூடாது. நிதானமாக அமைதியாக சாந்தமாக முதல்ல போய் அமைதியாக உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கம்முன்னு உட்காந்துருக்கணும், கண்ணை திறந்துட்டு. அப்புறமா மெல்ல கண்ணை மூடி நம் சரீரத்தை ஒரு முறை பார்க்கணும். அப்புறமா சுவாசத்தை கொண்டு வரணும். இந்த சுவாசத்துக்கு தியா மனதை கொண்டு வந்து அதில் கவனம் செலுத்தணும். உள்ளே போகிறது வர்றது தான் பார்க்க சொல்லி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் சாமி அது உள்ளே போயினே இருக்குங்கிறீங்க. அப்படிலாம் போகாது அது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே போதோ அது வரைக்கும் துரத்திக்கினே போகக்கூடாது. நீங்கள் உள்ளே போகிறத பாருங்க. வாசப்படியில் உட்காந்துருக்கீங்க திண்ணையில், வீட்டுக்குள்ளே குழந்தை போடுது, வெளியில் ஓடியாரான். அப்போ எப்போ எப்படி பார்ப்பீங்க? அப்படி தானே பார்ப்பீங்க. அது மாதிரி பார்க்கணும். அதை விட்டுவிட்டு பெருச்சாலியை துரத்துற மாதிரி அதை துரத்தக்கூடாது. அந்த வேலைலாம் பண்ணக்கூடாது. சிந்தனையை ஒருமுகப்படுத்தி dhyanam செய்யும் பொழுது, முயற்சி எடுக்கும் பொழுது, dhyanam கலைஞ்ச உடனே கண்ணை திறந்து மெல்ல ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷமாவது அமைதியாக உட்காந்து சுற்றி முற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறம் எழுந்து கை காலெல்லாம் நல்லா ஒரு முறை லேசாக பிடிச்சி விட்டுட்டு கையை தேய்ச்சிட்டு அப்புறமா எழுந்து கொஞ்சம் நடந்து கொஞ்சம் வெந்நீரோ அல்லது தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறமா சகமான வே வேலையில் ஈடுபடுங்க. அதை விட்டுட்டு எழுந்து அப்படியே போய் எங்கேயா உட்காந்துட்டு அந்த அம்மா டீ கொண்டாந்து கொடுத்தா டீயும் குடிச்சுப்புட்டு, டீ குடிச்சா காப்பி குடிச்சான்னு தெரியாமல் மறுபடியும் டீ கேட்டு அந்த அம்மா டம்ளாரில் அடிக்கிற அளவுக்குலாம் கொண்டு போகக்கூடாது. நிதானமாக இருக்கணும். செய்கிற செய்க மற்றவர்களை பாதிக்கக்கூடாது. கவனம் இருக்கணும். புரியுதா? கேட்குதா இல்லையா? சவுண்டு வேடா தம்பி, சவுண்டு கேட்குதா? சரி, கேட்குது, ஓகே. அதுபோல் பயிற்சி செய்யும் பொழுது வெயிலில் அலையாதீங்க, அலையாதீங்க, அலையாதீங்க. வெயிலில் அலைஞ்சிங்கன்னா உடல் கேடு தானாக வரும். நல்லா தெரிஞ்சுங்க. சூரியனில் இருக்கிறது அக்னி. அந்த அக்னி ரஜிதம்னு பேர் அதுக்கு. என்ன பேரு? என்ன பேரு? ரஞ்சிதம் இல்ல, ரஜிதம். சொல்லுங்க, ரஜிதம். புரியுதுங்களா? அது தங்கச்சத்து. என்ன சத்து? தங்கச்சத்து உடையது. அதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை, தியான உஷ்ணத்தை அது எடுத்துக்கும். தியான உஷ்ணத்தை அது எடுத்துக்கும். யாராவது சொன்னாங்க காலை வெயில் நல்லதுன்னு கடற்கரையில போய் பெப்பரப்பன்னு படுத்துறாதீங்க, உடம்பெல்லாம் கொப்பளம் போட்டுடும். புரியுதுங்களா? மாலை வெயில் மட்டும்தான் ஆகும். அதுவும் நாலு மணிக்கு மேல. எப்ப எப்ப நாலு மணிக்கு மேல. புரியுதுங்களா? அதுவும் கீழே ஏதாவது துணி விரிச்சு உட்காரணும். மொட்டை மாடியில வெயில் அடிக்குதேன்னு போய் வெறும் தரையில அமரக்கூடாது.
புரியுதுங்களா? இதெல்லாம் இடையூறு தரக்கூடியது. அதுபோல ஒழுக்கம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். உடம்புல நான் ஏற்கனவே சொன்னதான் மறுபடியும் சொல்றேன், உடம்புல ஆதிசக்தி வடிவான ஒரு பொருள் உடம்புல இருக்கு. அந்த பொருள் ஒழுங்கா இல்லை அப்படின்னா நீ குட்டிக்கரணம் அடைச்சாலும் தவம் சித்திக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதை கொஞ்சமா இறைவன் மிகப்பெரிய கருணைன்றனால நீ எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் உடம்பளவில் அந்த சக்தி கொஞ்சமா இருக்கும். அதை மேம்படுத்தணும். உணவு, dhyanam, புரியுதுங்களா, ஒழுக்கம் இவைகளால மேம்படுத்திக்கணும். நீ மேம்படுத்தலைன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி நீ என்ன வேணா செய்யலாம், ஆனா dhyanam பண்ணு, அது ஒரு பலனும் கொடுக்கவே கொடுக்காது. ஆனா நான் சொல்லும்போது என்ன சொல்லுவேன், சூப்பருங்க இப்படிதான் அப்படின்னு இப்படியே செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால பலனற்று போகும். அதனால dhyanam செய்கிறவர்கள் மனக்கவலையே பெரும்பாலும் அதிகமாக வச்சுக்காதீங்க. ஒழுக்கத்தை கடைபிடிங்க, நல்ல ஆகாரம் சாப்பிடுங்க. ஒரு நாள் பழையது சாப்பிடலாம், நல்லா புரியுதா? ஒரு நாள் வைத்த சாதத்தை சாப்பிடலாம். பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே அதிகமாக போயிடுச்சுன்னா சாப்பிடக்கூடாது. இது ஒரு கணக்கு இருக்கு. அதனால தான் பெரியவங்க பழைய உணவுகளை உண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதிகமாக புளிச்ச தயிர் ஐட்டம் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. ரொம்ப புளிச்ச மாவு ஐட்டம் சேர்த்துக்கூடாது. இதெல்லாம் கவனத்தில் வச்சு உடம்பை ரொம்ப பத்திரமா பார்த்துங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. தியானத்தின் யோகத்தின் பொழுது விளக்கெண்ணெய் கொஞ்சம் சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறை கருணக்கிழங்கு சாப்பிடுங்க, பசலைக்கீரை சாப்பிடுங்க, பொன்னாங்கண்ணி சாப்பிடுங்க, புடலங்காய், சொரக்காய், இது மாதிரி நீர் ஐட்டங்கள்லாம் நிறையா சேர்த்துக்குங்க. இதெல்லாம் வாரத்தில் ஒரு முறை அடிக்கடி சேர்த்துக்குங்க. உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி பத்து நிமிஷத்துலேயே உடனே குளிச்சிடாதீங்க. ஒரு கால் மணி நேரமாவது இருக்கணும். கால் மணி நேரம் இருபது நிமிஷமாவது உடம்புல எண்ணெய் இருக்கணும். உங்கள் உடம்பு எண்ணெய் தேய்ச்ச உடனே சளி பிடிக்குதா? மிளகு போட்டு காய்ச்சின எண்ணெயை தேய்ச்சிக்கணும். புரியுதுங்களா? எண்ணெய் தேய்ச்சா முட்டிக்கு முட்டி வலி வருதா? பூண்டு தட்டி போட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க உடம்பு வாத உடம்பு, பித்த உடம்பு, சேஷ்டம உடம்புன்னு மூணு இருக்கு. இதுல உடம்புல பித்தம் அதிகமா இருக்கு, செட் ஆகல, ஒரு மாதிரி இருக்குது, கிருகிருப்பு வர்ற மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? இதெல்லாம் பார்க்கணும். வாதம் முட்டிக்கு முட்டி பிடிக்குது அப்படின்னா நீங்க பூண்டு தட்டி போட்டு எண்ணெய் காய்ச்சி அந்த எண்ணெய் தான் உடம்புல தேய்ச்சிக்கணும். சரிங்களா?
தூதுவளை சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு இலை சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சாப்பிடணும். தூதுவளை சாப்பிட்டா அறிவு விருத்தி ஆகும். சாமி சொன்னாருன்னு நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு தின்னுடாதீங்க. அறிவு வளர்றதுக்கு முன்னாடியே மூளைக்கு மூளை கட்டி வளர்ந்துரும். ரெண்டு ரெண்டு இலை தான். எத்தனை எத்தனை இலை? ரெண்டு இலை தான் சாப்பிடணும். பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக தான் சாப்பிடணும். இல்லை கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நிழலில் உலர்த்தி பொடியாக வச்சுக்கிட்டு இந்தா இதான் வெறுகடி அல்லது திரிகடு பிரமாணம்னு பேர். அவ்வளோ எடுத்து தேனில் குழைச்சோ நெய்யில் குழைச்சோ சாப்பிட்லாம். இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஹின்ஸு எழுதி வச்சுக்கணும். எப்போ வந்தாலும் ஒரு நோட்டு புக்கோட வாங்கங்கிறேன். நோட்டு புக்கோட வந்துருக்கீங்களா? இல்லை. அப்போ கேட்டுட்டு என்ன பண்ணுறது? இக்காது வழி புகுந்து அக்காதின் வழியாக சென்றதே. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. அதான் யூடியூப் மெமரி வச்சுருக்கேன், அப்புறம் என்னங்கிறீங்களா? அதில் போய் பார்த்துக்கலாம்ல. கரெக்டு தான். எல்லாம் கவனம் இருக்கணும். dhyanam பழகிறவங்க குறைஞ்சபட்சம் மூன்று மணி நேரமாவது அமர்ந்திருக்க பழகிக்கணும். முயற்சி இருக்கணும். ஜபம் பண்ணலாம், தபம் பண்ணலாம், எது செய்தாலும் மூன்று மணி நேரமாவது அமர்ந்து தவம் செய்ய பழகி கொள்ள வேண்டும். புரியுதுங்களா?